ஒருவர் விபத்தில் சிக்கும் போது அவரின் உயிரை காப்பாற்றாமல் கிடைத்த வரைக்கும் லாபம் என்று பணம் நகைகளை சுருட்டிக்கொண்டு ஓடுபவர்கள்தான் அதிகம். இதுபோன்ற குற்றச்சம்பவங்களில் ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் கூட ஈடுபட்டு வருகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை உடைத்தெறியும் வகையில் திண்டுக்கல்லில் ஒரு நெகிழ்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. அது என்னவென்று பார்ப்போமா? திண்டுக்கல் மாவட்டத்தில் விபத்தில் சிக்கிய நிதி நிறுவன ஊழியரிடம் இருந்த இரண்டு லட்சத்து இருபத்து ஓராயிரம் ரூபாய் பணத்தை நிதி நிறுவனத்திடம் நேர்மையாக ஒப்படைத்த ஆம்புலன்ஸ் ஊழியரை பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் வெத்தலகுண்டு பகுதியில் இயங்கி வரும் தனியார் நிதி நிறுவனத்தில் ஜெகநாதன் என்பவர் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவர் பொதுமக்களிடமிருந்து பணத்தை வசூலித்து அதனை நிதி நிறுவனத்திடம் ஒப்படைத்து வந்தார். இந்நிலையில் வழக்கம் போல் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஜெகநாதன் கெங்குவார்பட்டி என்ற இடத்திற்கு சென்றுவிட்டு இரவு எட்டு மணி அளவில் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு பழுதடைந்து நின்று கொண்டிருந்த கனரக வாகனத்தின் மீது ஜெகநாதனின் இருசக்கர வாகனம் பலமாக மோதியது. தெருவிளக்குகள் இல்லாத நிலையில் நடந்த இந்த கோர விபத்தில் ஜெகநாதனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டு சுயநினைவின்றி மயக்கமடைந்தார். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து விரைந்து சென்ற நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஜெகநாதனை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றது. அப்போது ஆம்புலன்ஸில் பணியில் இருந்த மருத்துவ உதவியாளர் ராமகிருஷ்ணன் மற்றும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் வனராஜா ஜெகநாதனின் கைப்பையில் இரண்டு லட்சத்து இருபத்து ஓராயிரம் ரூபாய் பணம் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். ஜெகநாதனை மருத்துவமனையில் அனுமதித்த பின்னர் மருத்துவ உதவியாளர் ராமகிருஷ்ணன் மற்றும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் வனராஜா நிதி நிறுவன மேலாளரை சந்தித்து பணத்தை ஒப்படைத்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பாராட்டை பெற்றுள்ளது.